அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. இந்த வாழ்க்கைங்கிற பயணத்தில் நம்ம நிறைய பேரை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். நிறைய பேர் புதுவிதமான அனுபவங்களை வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான நபரை தான் இந்த வீடியோ குறிப்பில் நம்ம பார்க்க போகிறோம், பாசிவ் அக்ரஸர்ஸ். இந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு யார் மேலே கோபம் இருந்துச்சு, யாரையாவது பழி வாங்கணும் அப்படின்னு என்ன இருந்துச்சு அப்படின்னா நேரடியாக போய் அவங்கள்ட்ட பேச மாட்டாங்க. ரொம்ப சட்டில் வேலை, ரொம்ப நுணுக்கமான வகைகளில் அவங்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, திடீர்னு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஏதாவது உதவின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப காலதாமதம் எடுத்து அதை பண்ணி கொடுப்பாங்க. உங்களை பற்றி எதிரான கருத்துக்களை ரொம்ப மிருதுவா, ரொம்ப அமைதியா வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இவர்களை வந்து கையாளுறதுக்கு ஒன்று சம்மந்தப்பட்ட ஆட்கிட்ட நேரடியாக போய் வந்து பேசிடணும். இல்லை அப்படின்னா அவங்க இப்படிதான் அப்படின்னு ஏத்துக்க ஆரம்பிக்கணும். அவங்கள மாத்திரம் நீங்க நினைச்சு ஏதாவது செயலில் ஈடுபட்டீங்க அப்படின்னா அவர்கள் வந்து உங்களை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நபர்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தேவைப்படுறவர்களுக்கு குறிப்பை நீங்க பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேற ஏதாவது விஷயங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி.